அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ருசியான சிறுதானிய தோசைங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ப்ரௌன் ரைஸ் 2 கப் எடுத்திருக்கேன். சிறுதானியெல்லாம் 1 கப்பு, திணை, வரகு, சாமை, இது பனி வரகு, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, கொள்ளுப்பயிறு, பச்சைப்பயிறு எல்லாமே ஒரே அளவாக இந்த சிறுதானியெல்லாம் எடுத்திருக்கேன். அரிசி மட்டும் 2 கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவி 3 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். வாங்க நான் எப்படி செஞ்சேன்னு காமிக்கிறேன். அரிசியை மட்டும் எடுத்து தனியாக ஊற வைக்க போகிறோம். மீதி பொருட்கள்லாம் ஒன்றா ஊற வச்சுக்கலாங்க. ஏன்னா ப்ரௌன் ரைஸ் கொஞ்சம் ஊறத்துக்கு டைம் ஆகும், அரைப்படவும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ப்ரௌன் ரைஸை தனியாக ஊற வச்சுக்கலாம். மீதி சிறுதானியத்தை எல்லாம் ஒன்றாவே போட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், எல்லா சிறுதானியத்தையும் ஒன்றா கொட்டி கலந்துருக்கேன். இப்போ அதில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். மண் தூசி எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் நல்லா ஒரு முறை தண்ணியில் கழுவிக்கணும். பாருங்கள், இதில் தனியாக ஊற வச்சுருக்கேன். ப்ரௌன் ரைஸ் தனியாக ஊற வச்சுருக்கேன். இது 3 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் அரைக்கணும். மிக்சியை விட கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், என்னோடய அரிசி நல்லா ஊறிடுச்சு. சிறுதானியமும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது முதல்ல கிரைண்டரில் நம்ம ப்ரௌன் ரைஸ் போட்டு அரைக்கிறோங்க. இது கொஞ்சம் அரைப்பட்ட உடனே அதுக்கப்புறமா நம்ம சிறுதானியத்தை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசி உடஞ்சி வரும்போது நம்ம சிறுதானியத்தை சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கும்போது இப்போ சிறுதானியத்தை சேர்த்திங்க, ரெண்டும் ஒரே மாதிரி நல்லா அரைப்படும். அதுக்காக தான் கொஞ்சம் டைம் கொடுத்து சிறுதானியத்தை சேர்க்குறேன். பாருங்கள், தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைங்க. கடைசியாக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையான அளவுக்கு. மாவு ரெடி ஆயிடுச்சிங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால அரைச்ச தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்ற போகிறோங்க. பாருங்கள், தோசை நல்லா நீட்டாக வருது. இது மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தோசைக்கு மட்டும். இட்லி போடணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஒரு 3 மணி நேரம் புளிக்க வச்சு அப்புறமா தான் இட்லி போட முடியும். நான் புளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாவில் தோசை போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே போட்டுக்கோங்க. இப்போது திருப்பி விடுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. தயாராகிடுச்சு சிறுதானிய தோசை. நான் ஒரு 3 தோசைக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது சாப்பிட்றதுக்கு தோசை தயாராகிடுச்சுங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி, அப்புறம் மிளகா பொடி கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த தோசையை நீங்களும் செய்து சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸுங்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you.